டார்ச் லைட் போட்டு தேட வேண்டிய நிலையில் எந்த கட்சி உள்ளது என்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும் என மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசனுக்கு தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் பாஜகவினர் நடத்தும் தமிழ்நாடு நமோ வாரியர் என்னும் சமூக ஊடக கூடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், கடந்த முறை தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றியதால் மக்களிடம் தலை நிமிர்ந்து பாஜக வாக்கு கேட்பதாக கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, மக்கள் நீதி மய்யத்தின் டார்ச் லைட் சின்னம் குறித்து விமர்சித்து பேசினார். பாஜகவை டார்ச் லைட்டால் தேட வேண்டிய சூழல் உள்ளதாக கமல்ஹாசன் குறிப்பிட்டதை கண்டித்த தமிழிசை, எந்த கட்சி தேடப்படும் சூழலில் உள்ளது என்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் தெரியவரும் என்றார்.
ஆனாலும் எவ்வளவு அனுபவமின்மையால் பேசுகிறார். இன்னும் எவ்வளவோ அரசியல் இருக்கு. அதில் பாஜகவை தேடணும்னு அவர் நினைச்சாருன்னா எனக்கு அதில் என்ன ஆச்சரியமாக இருக்குது. பேட்டரி போனா என்ன பண்ணுவீங்க? பேட்டரி போனா என்ன பண்ணுவீங்க? அதனால் பேட்டரி இல்லாத, பேட்டரி போன ஒரு இப்போவே, அதாவது ஒரு சின்ன கையில் இன்னைக்கு தான் கிடைக்கிது, அதை வச்சுட்டு உடனே பாஜகவை தேடுவேன்னு சொன்னால் இப்போ பாஜக உங்கள் மனசை எவ்வளோ உறுத்தி கொண்டு இருக்கிறது என்பது. தேர்தல் 2019 தேர்தல் முடியட்டும், பாஜகவை அவர் தேடுறாரா இல்லை அவரை நாம தேடுறோமான்றது முடிவு செய்யலாம்.